அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். பொண்ணாக பிறந்த எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அடிப்படையான ஆசை என்ன அப்படின்னா, என்னோட கையில் பணம் இருக்கணும், என்னோட தேவைக்கான பணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பணம் நம்மளோட சம்பாதிப்பில் ஏற்படுத்தப்பட்ட பணமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நமக்கு ஓவரான ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஸோ ஒரு பெண்ணாக இருந்து வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம், எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நம்மளோட சேனலில் நிறைய டைம் மணி சேவிங் டிப்ஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து நிறைய சிஸ்டர் சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கையில் பணம் இருக்கிறதே கிடையாது, என்னோட ஹஸ்பண்டை தான் நான் வந்து ரொம்ப நம்பியிருக்கேன், ஆனால் அவருமே என்னோட கையில் பணம் கொடுக்கறது கிடையாது, வீட்டுக்கு என்ன பொருள் தேவையோ அந்த பொருள் நான் வாங்கி தரேன், உனக்கு எதுக்கு காசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ என்னதான் இருந்தாலுமே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே நமக்குன்னு தனியாக ஒரு செலவு இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம கையில் பணம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபா நம்மளுடைய சம்பாதிப்பில் இருந்துச்சு அப்படின்னாலுமே அது வேற லெவலான ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மொபைலோட ரீசார்ஜ் கூட உங்கள் ஹஸ்பண்ட் தான் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அது வந்து நான் தப்புன்னு நான் சொல்ல வரல. அதே நேரத்தில் சில சிஸ்டர்ஸோட கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கூட நான் சொல்லியுமே அவங்க என்னோட மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ண மாட்டாங்க, ஒரு வாரம் கழிச்சு தான் எனக்கு ரீசார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒன் வீக்குமே நான் மொபைல் யூஸ் பண்ணாமல் யார்கிட்டையும் பேச முடியாமல் நான் இருப்பேன், அப்போ ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு செலவுக்கு ஹஸ்பண்டோட சம்பாத்தியம் இருந்தாலுமே நம்மளுடைய தனிப்பட்ட செலவுகளுக்கும் அண்ட் இன்னும் நம்ம வந்து ஹஸ்பண்டுக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே கண்டிப்பாக நம்மளால் ஒரு பிஸ்னஸை உருவாக்க முடியும். இந்த Business அப்படின்றது நம்ம படித்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும், சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. நிறைய பெண்களோட தாழ்வு மனப்பான்மை பார்த்தீங்கன்னா, நான் வந்து டென்த்து தான் படிச்சிருக்கேன், நான் டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன், அதுக்கு மேலே நான் படிக்கலை, அதனால எனக்கு எந்த திறமையுமே கிடையாது, ஸோ நான் எப்படி நான் Business பண்ண முடியும், நான் எப்படி பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட தேடல் எதுவோ அதுக்கான விடை கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் சில பேரோட பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறைய டைம் நான் நினைக்கிறேன் லைஃப்பில் முன்னேறணும், ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ட்டு, பட் அதை மாதிரி நினச்ச உடனேயே என்னால் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலை, கொஞ்ச நேரத்தில் என்னோட மோட்டிவேஷன் எல்லாமே குறைஞ்சிடுது அப்படின்றது தான் எல்லாரோட பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மோட்டிவேஷன் குறையாமல் நம்மளுடைய லைஃப்பில் என்ன மாதிரியான சக்ஸஸ் கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக ஒரு எயிட் பாயிண்ட் நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் நல்லா வரும், இந்த விஷயத்த பண்ணுனேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க. இருந்தாலுமே அடுத்தவங்க எதுவும் சொல்லுவாங்களோ, அடுத்தவங்க என்ன நினப்பாங்க, நம்மளை பற்றி கிண்டல் பண்ணுவாங்க, நம்மளை கேலி பண்ணுவாங்க, இது உன்னால் முடியாது, இதுக்கெல்லாம் நீ லாய்க்கே கிடையாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்களே அப்படின்ட்டு நீங்கள் அடுத்தவங்களுக்கு எப்போ நீங்கள் பயப்பட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே நீங்கள் வந்து தோத்துட்டீங்க.
எப்போவுமே அடுத்தவங்களுக்காக நம்ம வாழவே கூடாது, நமக்காக தான் நம்ம வாழணும். நமக்கு பிடிச்ச விஷயங்கள், நம்மளுடைய முன்னேற்றங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நம்ம லைஃப்பில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது தான் நம்மளுடைய மோட்டிவேஷன் குறையவே குறையாது. ஸோ இனிமேல் அடுத்தவங்க எதுவும் சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த தாட்டை அப்படியே தூக்கி வீசிடுங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்கள் மனசுக்கு சரின்னு பட்டதை கண்டிப்பாக உடனே பண்ணிடுங்க. நமக்கு பேசிக்காக என்ன தெரியும், நமக்கு எந்த விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நமக்கு எந்த விஷயம் பண்ணும்போது ஆத்மார்த்தமாக அந்த விஷயங்களை பண்ண முடியும் அப்படின்றது நம்ம மனசுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் உடனே பண்ணுங்க, நீங்கள் லேட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கையில் பணம் இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதை விட நம்ம கிட்ட நேரம் இருக்கும்போது கண்டிப்பாக அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். ஏன்னா பணம் இன்னைக்கு போகும், நாளைக்கு அதே பணம் வரும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த நேரம் உங்களை விட்டு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வரவே வராது. நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. சரி நாளைக்கு பார்ப்போம், சரி அடுத்த மாதம் பார்ப்போம், சரி அடுத்த வருஷம் பார்ப்போம் இப்படின்னு ஒரு வருஷம் உங்களை விட்டு கடந்து போயிடுச்சு அப்படின்னா திரும்ப அந்த ஒரு வருஷத்தை உங்களால் மீட்டு எடுக்கவே முடியாது. ஸோ உங்களோட டைமை வந்து கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே நேரத்தில் உங்கள் மனசுக்கு இதுதான் சரின்னு பட்டுச்சு அப்படின்னா அதை உடனே நீங்கள் பண்ணிடுங்க, கொஞ்சம் கூட லேட் பண்ணாதீங்க. அடுத்த மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம், இதுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையுமே சஜஷன் கேட்பாங்க. நீங்கள் கேட்குறது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் எவ்வளோ பேர்கிட்ட சஜஷன் கேட்டாலுமே நீங்கள் முடிவெடுக்கக்கூடியது உங்களோட கையில் மட்டும்தான் இருக்கணும். ஸோ இது வந்து உங்களோட வாழ்க்கைக்கான ஒரு முடிவு. உங்களோட வாழ்க்கையை வேற ஒருத்தவங்களோட கையில் கண்டிப்பாக திணிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. அதாவது அனுமதி கேட்கலாம், இந்த மாதிரி பண்ணலாமா, இது நல்லா வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. ஆனால் வேணும் வேணாம், இதை பண்ணு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறது உங்களோட கையில் மட்டும்தான் இருக்கணும். இதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரணும். நான் எது பண்ணாலுமே எனக்கு சரியாக தான் இருக்கும், எனக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும், நான் அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் உங்கள் மனசில் இருந்தால் மட்டும்தான் எந்த விஷயம் சாத்தியமாகும். ஸோ இனிமேல் அடுத்தவங்க கிட்ட சஜஷன் கேளுங்க, ஆனால் முடிவெடுக்கிறது உங்களோட கையில் தான் இருக்கணும். அடுத்து நாலாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு எந்த விஷயம் சந்தோஷத்தை தராதோ, எந்த விஷயம் உங்களுக்கு நிம்மதியை தராதோ, எந்த விஷயம் உங்களுக்கு அழகை தராதோ அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நம்ம பண்ணிகிட்ருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு வேலை பண்ணுறீங்க, ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா அந்த நீங்கள் பண்ணக்கூடிய வேலை உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலை, அதாவது ஒரு திணிக்கப்பட்ட ஒரு வேலையாக கூட இருக்கலாம். இந்த வேலை பண்ணால் மட்டும்தான் என்னோட குடும்பத்தோட கஷ்டம் தீரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு வேலை பண்ணுவீங்க. ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு தனியாக ஸ்பெஷலாக ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையின் பேரில் நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய பிஸ்னஸாவோ இல்லை உங்களுடைய ஜாபாவோ இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணும்போது ஒரு மனசு திருப்தி ஏற்படும், மன நிம்மதி மனநிறைவு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் பண்ணுங்க, பிடிக்காததை பண்ணாதீங்க. அண்ட் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
அதில் அவங்க சொல்லியிருந்தது, அவங்களுக்கு வந்து பேபி இருக்குது, மேரேஜ் ஆகி சின்ன குழந்தை இருக்காங்க. ஸோ அவங்க வந்து டீச்சர் ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்காங்க. பட் என்னோட படிப்பில் என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலை, நான் ரொம்ப கோவப்படுறேன், ரொம்ப மன அழுத்தத்தோடு இருக்கேன், இதுலேருந்து நான் எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீங்கள் குழந்தைய வச்சுட்டு இப்படியே உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிடாமல் உங்களோட லைஃப்பில் ஏதாச்சும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதுவே உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை காட்டுது. இனிமேல் உங்களோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறமை உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி உங்களோட லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு யார்கிட்ட சஜஷன் கேட்கணும்னு எனக்கு தெரியலை, ஆனால் என்னால் கமெண்ட் பண்ண முடியலை, பர்சனலாக உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் மனநிலையில் மாற்றம் ஏற்படணும் அப்படின்னா என்னால் முடிஞ்ச ஒரு கவுன்சிலிங் கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக நான் கொடுத்துட்டு வர்றேன். அடுத்து அஞ்சாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சியை நீங்கள் வெளியில் தேடாதீங்க, உங்களோட கையில் தான் இருக்குது. நான் எல்லா வீடியோலையுமே சொல்லக்கூடியது தான், பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாது. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஏழையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பண பிரச்சனையாக இருக்கும். ரொம்ப பணக்காரவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட பணத்தை எப்படி தக்க வச்சுக்கலாம், மேலும் எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றதுல பிரச்சனை இருக்கும். ஸோ பிரச்சனை அப்படின்றது ஒன்று தான், ஆனால் அதை நம்ம பார்க்கக்கூடிய விதம் தான் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு கல்லை வந்து ரொம்ப பக்கத்தில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த கல் ரொம்ப பெருசாக தெரியும். அந்த கல்லை நீங்கள் தள்ளி வச்சு பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் தெரியும். அதே மாதிரி தான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை ரொம்ப பெரிய பிரச்சனையாக நினைக்காதீங்க. அதில் இருந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படின்றது உங்கள் கைகளில் தான் இருக்குது. இறைவன் நமக்கு தந்த மிகப்பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா நம்மளுடைய Mindset தான். ஸோ நம்மளுடைய மனநிலையை எப்போவுமே Positive ஆக எப்போவுமே மகிழ்ச்சியோடு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய பிரச்சனை ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. கூடிய சீக்கிரமே அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அண்ட் இன்னும் சில பேர் என்னோட லைஃப்பில் அது இல்லை, இது இல்லை, கார் இல்லை, பணம் இல்லை, வீடு இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய லிஸ்ட்டு போட்டுகிட்டே போவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு Mindset டுக்கு வந்துடுறாங்க. ஸோ அது ரொம்ப தப்பு. ஸோ நமக்கு சாப்பாடு, ட்ரெஸ்ஸு அண்ட் நம்ம இருக்கிறதுக்கு ஒரு வீடு, இந்த அத்தியாவசியமான மூணு விஷயங்கள் இருக்குது அப்படின்னாலே நம்ம தான் பணக்காரங்க. அந்த மாதிரி ஒரு Mindset டை நீங்கள் கொண்டு வாங்கலேன், உங்களோட மனநிலையில கண்டிப்பாக மாற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நிறைய நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ எப்பவுமே இல்லாத விஷயங்களுக்காக ஏங்கி தவிக்கிறதை விட இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இறைவனுக்கு அதிகமாக நீங்கள் நன்றி சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். ஸோ இனிமேல் மகிழ்ச்சியை அடுத்தவங்க கிட்ட தேடாதீங்க, வெளியில தேடாதீங்க. உங்களோட மகிழ்ச்சி உங்களோட கையில தான் இருக்கு. அடுத்ததான் ஆறாவது டிப்ஸ், எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடவே கூடாது. எனக்கு இது பிடிக்கும், ஆனால் நாளைக்கு நான் பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த வேலை தெரியும், இருந்தாலும் நாளைக்கு நான் பண்ணிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீடு க்ளீன் பண்ணணும் அப்படின்னாலுமே இன்னைக்கு வேணாம், நம்ம டூ டேஸ் கழித்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் டூ டேஸ் கழித்து வேறு ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட் வந்துடும், ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க அண்ட் வீடு வந்து க்ளீன் பண்ண முடியாமலே போயிடும். இந்த விஷயம் எல்லா ஒரு விஷயத்துக்குமே இங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து படிக்கக்கூடியவங்களா இருக்கீங்க, நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்கு இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பட் இது படிக்கணும், ஆனால் இன்றைக்கி வேணால் நாளைக்கு நான் படிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே தள்ளி போடும்போது உங்களோட நேரம் வீண் செய்யப்படுது. உங்களுடைய டைமை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ இந்த நிமிஷம் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை உடனே நீங்கள் பண்ணிடுங்க. அடுத்ததாக ஏழாவது டிப்ஸு, கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரணும். கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது நம்ம வீட்டில் சமைக்கவே இல்லை, ஆனால் வெளியில் நம்ம வந்து அப்படியே ஆர்டர் பண்ணி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப குஷியாக இருக்கும். வீட்டில் பாத்திரம் எதுவுமே கழுவாமல், வீடு எதுவுமே க்ளீன் பண்ணாமல் நல்லா உட்காந்துட்டே சாப்பிடணும் அப்படின்னா ரொம்ப ஹாப்பி எல்லாருக்குமே. இப்படியே நீங்கள் ஒரு மாதம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப வீக் ஆகிடும். தொப்பை வந்து உடம்பு அப்படியே ரொம்ப வெயிட் ஆகி உங்களால் எழுந்திரிச்சு நடக்கக்கூட முடியாத அளவுக்கு போயிடுவீங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொன்னேன். இதுதான் கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது. அப்போது நம்ம டெய்லி நம்ம வீட்டில் வேலை பண்ணுறோம், குழந்தைங்களை கவனிக்கிறோம், சமைக்கிறோம், வீடு கூட்டுறோம், க்ளீன் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். இது வந்து கம்ஃபர்ட் ஜோனு தான். இது பெரிய விஷயம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம் நம்மளுடைய கடமை. ஸோ நம்மளுடைய கடமையான ஒரு விஷயத்த பண்ணுறது கம்ஃபர்ட் ஜோனு தான். ஆனால் இதையும் தாண்டி நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம். நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும், ஏதாச்சும் நான் ஒர்க் பண்ணணும், ஏதாச்சும் நான் Business பண்ணணும், ஆனால் இந்த ஒரு வேலைகளையும் தாண்டி என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் உங்களுடைய பெஸ்ட்டான ஒரு சக்ஸஸ் அப்படின்னு நான் சொல்லலாம். ஏன்னா அது நீங்கள் புதுசாக கற்றுக்கிறக்கூடிய டெய்லரிங் ஆகட்டும், இல்லை ஆரி ஒர்க் ஆகட்டும், இல்லைன்னா நீங்கள் வந்து பேக்கிங் Business, இல்லைன்னா Cooking, ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சது, உங்களுக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, இதை வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயமா நீங்கள் எடுத்து பண்ணும்போது அது உங்களுடைய சக்ஸஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நீங்கள் வெளியில் வர்றதுக்கு அது உதவியாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே டெய்லி அதே வேலையவே ரொட்டேட்டிங்காக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது போரிங்காக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை விட்டு வெளியில் வாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பண்ணும்போது தான் வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அண்ட் வாழ்க்கை வந்து நிறைய அற்புதங்களை வச்சிருக்கு. ஆனால் அதை நம்ம வந்து பார்க்காமலேயே நம்ம வாழ்ந்துட்டு போயிடுறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு அற்புதங்களை கண்டிப்பாக பார்க்கணும். அந்த ருசியை எல்லா பெண்களுமே ருசிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இவ்வளோ எஃபோர்ட் எடுத்து நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேலை பிடிக்குமோ அதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணுங்க. அண்ட் நம்ம கையில் பணம் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ஒரு மனசுக்கு நமக்கு தைரியத்தை கொடுக்கும். ஏன்னா நம்ம கிட்ட பணம் இருக்குது, நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். இன்னுமே நம்மளுடைய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கம்மியான சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தோள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஹஸ்பண்ட் மட்டும் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஒரு முழு குடும்பத்தையுமே ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால உங்களுடைய திறமையை வளர்த்துக்கோங்க. எனக்கு எந்த திறமையுமே இல்லை, ஆனாலுமே நான் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் ஃப்ரீ டைமில் உங்களோட யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். என்ன Business பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் டெய்லி நீங்கள் வீடியோஸ் பாருங்கள். ஸோ டெய்லி நீங்கள் பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் கிளிக் ஆகும், இந்த விஷயம் நமக்கு சரியாக வரும் அப்படின்னு உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கான அடுத்த ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைங்க. அதுவரை உங்களோட தேடலை விடவே விடாதீங்க, தேடிட்டே இருங்க.
ஸோ கண்டிப்பாக தேடிட்டு இருக்கும்போது உங்களுக்கான விடை கிடைச்சிரும். அண்ட் அப்படி தான் நான் தேடின தேடலுக்கான விடை எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷங்களா நான் தேடின தேடல். எனக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும், ஆனால் என்ன பண்ணணும்னு தெரியலை, தேடிட்டே இருந்தேன். இப்போ என்னோட Business நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக என்னோட Business போயிட்டுருக்கு. ஸோ வீட்லேயே நான் வந்து Skin whitening face pack வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது ஆல்ரெடி நான் பண்ணி நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தது தான் எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சு. அண்ட் என்னோட கலரையும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துச்சு. இதையே நான் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து குழந்தை இருக்காங்க, வீட்டில் கை குழந்தை இருக்குது, நான் வந்து ஒர்க் போயிட்டுருக்கேன், என்னால் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, ஆனால் என்னோட கலர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், என்னோட ஸ்கின் கலர் வந்து நல்லா பிரைட் ஆகணும், நல்லா வெள்ளையாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இயற்கையான முறையில் வீட்டிலேயே ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்னை பார்த்து நிறைய பெண்கள் இன்ஸ்பிரேஷன் ஆகணும், என்னை பார்த்து நிறைய பெண்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், உங்களுக்கான தேடலை தேடிட்டே இருங்க. அதுக்கான விடை கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வாழ்க்கை ஒரு டைம் தான். ஸோ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையாக வாழணும். அண்ட் லாஸ்ட்டாக ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், எல்லாமே ஒரே நாளில் மாறிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு. ஆனால் கண்டிப்பாக எல்லாமே ஒரு நாளில் மாறியே ஆகும். அதுவரை அவசரப்படாமல் நம்மளுடைய விதி மேலே பழி போடாமல், நம்ம மேலே அன்லக்கி அப்படின்னு சொல்லிட்டு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்காமல் நம்மளுடைய முயற்சியை தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்திற்கான விஷயங்களை தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். ஸோ வாழ்க்கை ஒரு தடவை தான், திரும்ப சொல்கிறேன். அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக வாழுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.